Welcome to Sarasus Samayal. பொங்கலுக்கு வந்துட்டு இன்னும் எங்கள் சம்மந்தி வீட்டில் தான் நான் இருக்கேங்க. இப்போ வந்து பொங்கல் ப்ரோக்ராம்லாம் வந்து we the leaders குழு வந்து எல்லாமே வந்து சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்மளையும் வந்து கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. இப்போ அங்கே தான் போகிறோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறோம். நீங்களும் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி பாருங்கள். நிறைய ப்ரோக்ராம் இருக்குங்க. இப்போ அரவக்குறிச்சி பொன்னகர் மங்கள விநாயகர் கோவிலில் தான் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. வாங்க நம்மளும் போய் பார்க்கலாம். பொங்கல் சமயத்தில் எடுத்த வீடியோ தாங்க இது. வீடியோ கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. செவ்வாய்க்கிழமை பொங்கலுக்கு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இன்னும் சம்மந்தி வீட்டில் தான் இருக்கோம். இப்போ பாருங்கள், நேற்று சாதம் கொஞ்சம் நிறைய மீதி ஆயிடுச்சு. வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ தயிர் சாதமாக கிளறிட்டு இருக்கோம். நம்ம வீட்டில் சாதம் மீதி ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் எடுத்து கொஞ்ச நேரம் வெளியில் வச்சுட்டு அதை குக்கரில் சேர்த்து ஒரு டம்ளர் பால் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்குங்க. அதை வந்து குக்கரில் ஏற்றிருங்க. ஏன்னா முதல் நாள் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சா கொஞ்சம் விதையாக தான் இருக்கும். அந்த மாதிரி நல்லா குழைவாக இந்த மாதிரி வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிருக்கேங்க. நம்ம காஞ்ச மிளகா வேணாலும் ஒன்று கிள்ளி தாளிச்சுக்கலாம். தாளிச்சிட்டு இப்போ பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலையை அப்படியே பச்சையாக போட்டுக்கிட்டேன். அப்புறம் இஞ்சி துருவல், பச்சை மிளகா இதையும் பச்சையாகவே போட்டுக்கிட்டோம். இப்போ இதில் இஞ்சி துருவல், பச்சை மிளகா சேர்த்தாச்சுங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். தயிர் சாதம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச மாதிரி சூப்பராக இருக்குங்க. நல்லா குழைவாக இருக்குது பாருங்கள். இதுலேயே நம்ம வேணுங்கிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் பால் வேணாலும் விட்டுக்கலாம். அந்த ஆடையோடு ஊற்றினாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. நம்ம மத்தியானத்துக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் காலையிலேயே செய்கிறோம் அப்படின்னா ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் விட்டால் போதுங்க. இதில் தயிர் மட்டும் ரொம்ப குறைவான அளவு போட்டால் போதுங்க. சூப்பராக தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த மாதிரி தான் எங்கள் சம்மந்தி வீட்டில் வந்து அப்படியே சமையல் கட்டில் பூந்து நேற்றுலேருந்து அப்பப்போ அப்பப்போ ஒன்று ஒன்று செஞ்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இப்போ நான் பண்ண தயிர் சாதத்தை எங்கள் சம்மந்தி இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறாங்க. தயிர் சாதம் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குங்க. அது பழைய சாதத்தில் செஞ்சதுன்னே சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டு
இன்னும் இதில் வந்து கேரட்லாம் துருவி போட்டு மாதுளம்பழம்லாம் போட்டிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். பழைய சாதம் மீந்தி போயிடுச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க.
நல்லா இருக்குங்க. பழைய ச செஞ்சுக்கலாம்.
நீங்கள் செய்வீங்களா இந்த மாதிரி?
இந்த மாதிரி நான் செஞ்சதே இல்லைங்க.
கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது. பழைய சாதத்தில் செஞ்ச தயிர் சாதனே சொல்ல முடியாது, ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாதம் செஞ்சு எடுத்து வச்சாச்சு. கூட வந்து தோசை மாவு இருக்குது. எங்கள் சம்மந்தி வந்து சட்னி எல்லாம் அரைச்சிட்டாங்க. எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை இவங்கெல்லாம் மட்டும்தான் சாப்பிட்றாங்க. நானே எங்கள் சம்மந்தி எங்கள் விக்னேஷ் எல்லாமே வந்து இப்போ கோயிலில் போய் சாப்பிட போகிறோம். இப்போ நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இப்போ அங்கே கோயிலில் போய் ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துக்கு போகலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபங்க்ஷன் கிளம்பிட்டு இருக்கேங்க. லைட்டாக ஒரு மேக்கப் அவ்வளோதான். எப்பயுமே நான் வந்து விபூதி குங்குமம் இல்லாமல் போகவே மாட்டேங்க. இப்போ அங்கே போகிறேன். எதிர்த்த வீட்டில் சரண்யா எனக்கு ஒரு அழகான ரோஸ் கொடுத்தாங்க. அத்தை இதை வச்சுட்டு போங்க அத்தைன்னு கொடுத்தாங்க. இப்போ நான் ரோஸ் வச்சுட்டு இப்போ அங்கே போகிறேங்க. அங்கே போய் நம்ம ப்ரோக்ராம் பார்க்கலாம்.
இப்போது நம்ம மங்கள விநாயகர் கோவிலுக்கு வந்துட்டோங்க. கோவிலுக்கு உள்ளே வரும்போதே ரம்யா நம்மளை அன்போடு வரவேற்றாங்க. ரம்யா எப்பயுமே நம்மக்கிட்ட அம்மா அம்மான்னு ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. நம்மளோட லவ்வபிள் சப்ஸ்கிரைபருங்க. உள்ளே என்ட்ரன்ஸில் நுழைஞ்ச உடனே நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு போயாச்சுங்க. தங்கவேலுங்க. இவங்க இந்த குக்கை வந்து உங்களுக்கு நான் முன்னாடியே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். கார்த்திகாங்கிறவங்களும் கூட வந்திருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு உப்புமா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து பின்னாடி பொங்கல் வச்சிட்ருக்காங்க. அங்கே தான் ரம்யா நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களோட குட்டீஸு கூட இருக்காங்க. இன்னொருத்தவங்களும் பொங்கல் வச்சிட்ருக்காங்க. இவங்க எல்லாருமே வீத லீடர்ஸில் இருக்காங்க. இப்போ வந்து பொங்கல் இறக்குற ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. கடைசியாக முந்திரி திராட்சை போட்டு இப்போ பொங்கல் இறக்கிட்டாங்க. இப்போ வந்து ஊர்வலத்துக்காக குதிரை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ஊர்வலம் புறப்படுற இடத்துக்கு வந்துட்டோங்க. இவங்க சகோதரர் அன்பழகனுங்க. இவங்களும் இந்த ப்ரோக்ராமெல்லாம் முன்னின்று நடத்துகிறாங்க. இப்போ நம்ம காமராஜ் நகரில் இருக்க பிள்ளையார் கோவிலுக்கு வந்திருக்கோங்க. அங்கே எல்லாருமே நம்மளை பார்த்த உடனே வாங்கம்மான்னு அன்போடு வரவேற்றாங்க. வீத லீடர்ஸு மெம்பர்ஸ் எல்லாருமே அங்கே இருந்தாங்க. அப்புறம் அங்கே கோவிலில் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேஷ்டி, தேங்காய் பழம் எல்லாமே எடுத்து வச்சுருந்தாங்க. அவங்க கமிட்டியில் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக வச்சுருந்தாங்க. சீஃப் கெஸ்ட்டுக்கு எல்லாருக்குமே கொடுக்கறதுக்கு எல்லாருக்கும் யூனிஃபார்மாக வச்சுருந்தாங்க. அப்புறம் இவங்களும் நம்மளோட சப்ஸ்கிரைபருங்க, நம்ம வீடியோ எல்லாமே பார்ப்பேன் அப்படின்னு நம்மக்கிட்ட சொன்னாங்க. இவங்க பேர் நதியாங்க. வீ the leaders குரூப்பில் இவங்க வந்து ஒரு முக்கியமான பொறுப்பாளருங்க. இதெல்லாம் எதுக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கீங்கன்னு கேட்டோம். எல்லாருக்கும் யூனிஃபார்மாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராம்ராஜ் காட்டன் வேஷ்டியும் தேங்காய் பழம், எலுமிச்சம்பழம், வெத்தலைப்பாக்கு எல்லாமே எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த வீ the leaders குரூப்பில் ஒருங்கிணைப்பாளர்கள், இன்னும் சீஃப் கெஸ்ட்டு எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரே மாதிரி வாங்கியிருந்தாங்க. ஊர்வலம் இங்கேருந்து புறப்பட்டு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே மங்கள விநாயகர் கோயில் இருக்குங்க. பொன்னகர் போகிறதுக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கும்மியெல்லாம் அடித்து பாட்டு பாடி அவங்களோட உற்சாகத்தை எல்லாம் வெளிப்படுத்தி அதுக்கப்புறமா தான் ஊர்வலம் ஆரம்பிச்சிச்சு. நம்மளும் அவங்களோட சேர்ந்து கும்மி அடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. எனக்கு இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து அவங்களோட சேர்ந்து நானுமே பாருங்கள் அப்படியே உற்சாகத்தில் கும்மி அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். முந்தியெல்லாம் காணும் பொங்கல் அன்னைக்கு ஆற்றுக்கு கரும்பு, பொரிகடலை, ஸ்நாக்ஸு எல்லாருமா சேர்ந்து ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்க எல்லோரும் சேர்ந்து எடுத்துகிட்டு போவோம். அங்கே எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு எல்லாருமா சேர்ந்து கும்மி அடிப்பாங்க, பாட்டு பாடுவாங்க, நல்லா ஓடி பிடிச்செல்லாம் விளையாடுவாங்க. அந்த நினைவுகள்லாம் எனக்கு வந்து அன்றைக்கி கும்மி அடித்தப்போ வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டேன். கேட்டுக்கிட்டு நானும் அவங்க அடிக்கிற மாதிரியே கூடுமான வரைக்கும் பண்ணேங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எனக்கும் வந்து உற்சாகத்தை கொடுத்துச்சு. இப்போது எங்கள் சம்மந்தி எல்லாருக்கும் இந்த தட்டு எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ எல்லோரும் ஊர்வலத்துக்கு தயாராகிட்டாங்க. எல்லாருமே தட்டை ஆளுக்கு ஒன்று கையில் வாங்கிட்டு இப்போ வெளியில் ஊர்வலத்துக்காக கிளம்பிட்டாங்க. முன்னாடி வந்து குதிரை குதிரை கொண்டு வரவங்க வந்து வாசுங்க, அந்த பிங்க் கலர் ஷர்ட்டு. அவங்க வந்து எங்கள் ஊர் தான் மாலப்பட்டி.
அவங்களோட குதிரை தான் இது. அவங்க ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. மேலதாள வாத்தியத்தோட ஊர்வலம் கிளம்பிச்சுங்க. இங்கே பக்கத்தில் தான் எங்கள் மாமா வீடு. அதனால் இவ்வளோ தூரம் வந்துட்டு அவங்க இருக்காங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு போனேன். எங்கள் மாமா பையன், அத்தை, மாமா மருமகள், மாமாவோட பேரங்க எல்லாருமே வந்து வாசல்லையே நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்கள பார்த்த உடனே நான் வந்து மாமா வீட்டுக்கு போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்களோட பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா தாங்க கிளம்பினேன். முன்னாடி சிலம்பம் சுற்றிட்டு பெண்கள் ஆண்கள் எல்லாருமே போகிறாங்க. இப்போ வந்து மனோகர் இப்போ தான் பார்க்குறாங்க நம்மளை. எங்கள் அத்தையும் பார்த்துட்டு நீ வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. கவின் நந்து எல்லாருமே உள்ளே இருந்தாங்க. அவங்களோட பேசிட்டு இப்போ நாங்கள் கிளம்புறோங்க. இதுக்கடையில் எங்கள் சம்மந்தி வந்தாங்க. வா மனோகர் நீயும் வா, இதில் கலந்துக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஒர்க்கு போயிட்டுருக்குங்க சித்தப்பா அப்படின்னு சொன்னாங்க. மனோகருக்கு வந்து எங்கள் சம்மந்தி சித்தப்பா முறை வேணுங்க. எங்கள் மாமா பையன் மனோகரும் சென்னையில் இருக்காங்க. அடுத்த நாள் அவங்களும் கிளம்புறதால கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. என்னால் கொஞ்சம் நடக்க முடியாதுங்கனால நம்ம விக்னேஷ் கூட நான் வண்டியில் வந்துட்டேங்க. விக்னேஷ் வர சொல்லியிருந்தேன். அப்புறம் வாசுக்கிட்ட அந்த குதிரைக்கு பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கலான்னு கேட்டேன். அக்கா வாங்கக்கா பயப்படாமல் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கோயிலுக்கு வந்துட்டோங்க. வண்டியிலேயே வந்துட்டோம். இப்போ அங்கே வந்து பார்த்தா உப்புமா ரெடியாக இருந்துச்சு. கோதுமை ரவா உப்புமா தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. இந்த ஊர்வலம்லாம் முடிகிறப்பயே மணி ஒன்பதரைக்கு மேலே ஆயிடுச்சுங்க. உப்புமாவுக்கு கூட ஒரு குருமா வச்சுருந்தாங்க. அந்த குருமாவும் இன்னொரு அடுப்பில் கொதிச்சிட்டு இருந்துச்சு பாருங்கள். ரவா உப்புமா பத்து கிலோ பண்ணியிருந்தாங்க. மத்தியானத்துக்கு தக்காளி சாதத்துக்கு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. குருமாவும் இப்போ இன்னொரு அடுப்புக்கு தங்கவேலு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கிடையில் ஊர்வலம் வந்து கோயிலை நோக்கி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டாங்க. நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா எப்படி பண்ணுவாங்க அந்த மாதிரி எல்லாருமே தட்டு எடுத்துகிட்டு கோயிலேருந்து கிளம்பி வந்து பொன்னகர் மங்கள விநாயகர் கோவிலுக்கு வந்து கோவிலை சுற்றி வந்து இப்போ அந்த தட்டு எல்லாத்தையுமே கொண்டு போய் பிள்ளையார் முன்னாடி வைக்கிறாங்க. நம்ம மங்கள விநாயகர் கோவிலில் நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவங்கள பார்க்க முடிஞ்சுங்க. அப்படி வந்திருந்தவங்க தான் இவங்க வந்து சரவணனுங்க. நம்ம கடையில் இருந்தாங்க. அம்மா வீட்டில் வந்து கொஞ்ச நாள் இருந்தாங்க. நல்ல பழக்கம். அக்கா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிவிட்டு அவங்க பொண்ணை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. சரவணன் மேரேஜுக்கு முன்னாடி நம்ம அம்மா வீட்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் குட்டிமா அவங்களும் நல்லா ஜாலியாக இதையெல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பசங்கள்லாம் வந்து சிலம்பம் சுற்றி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் தமிழரசிங்க இவங்க. தமிழ் வந்து எங்கள் பாப்பாவோட தோடு திருகு காணாமல் போய் கிடச்சதை என்கிட்ட எங்கள் ஆதிரா, இதல்யா, தமிழரசி எல்லாருமே விவரிச்சிட்டு இருந்தாங்க. இதல்யா தமிழ் அவங்க தம்பி பொண்ணுங்க. அரவக்குறிச்சி போயிட்டா எங்கள் பாப்பாவுக்கு அவங்க தான் செட்டு. இப்போ எல்லோரும் சாமி கும்பிட்றாங்க. தீபாராதனையும் காட்டி தீபாராதனையும் எடுத்துக்கிறாங்க. நம்மளும் தீபாராதனை எடுத்துக்கிட்டு அடுத்ததாக டிஃபன் சாப்பிட கிளம்புறோங்க.
இந்த நிகழ்வுகள் எல்லாம் முடிஞ்சு நம்ம சாப்பிட போகும்போது ரெடியாக உப்புமா எல்லாத்தையுமே அந்த ஸ்லாப் மேலே வச்சுருந்தாங்க. எங்கள் சம்மந்தி தான் எல்லாத்துக்குமே வந்து பாக்கு மட்டத்தட்டில் போட்டு கொடுக்குறாங்க. நம்ம மொதல் ஆளாக போயிட்டோங்க, நிறைய வச்சுட்டாங்க உப்புமா. இப்போ நம்ம உப்புமா வாங்கிட்டு குட்டீஸும் எல்லாருமே உப்புமா வாங்கிட்டு எல்லோரும் அவங்கவுங்க பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். பத்து மணி ஆயிடுச்சுங்க காலையில். அதனால் வந்து நல்ல பசியாக இருந்துச்சு. சரவணன் தான் வந்து உப்புமாவுக்கு குருமா ஊற்றிட்டுருக்காங்க. அந்த ஸ்லாப்லேயே கொஞ்சம் இடம் இருந்துச்சு, அங்கேயே உட்காந்து சாப்பிட்டோம். எங்கள் மாப்பிள்ளையும் வந்து அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள போய் பார்த்து பேசினோம். அவங்க எல்லாருமே வாங்கம்மா வந்து உட்காருங்கன்னு கூப்பிட்டாங்க. என்னால் கீழே உட்கார முடியாதுப்பான்னு சொல்லி சாப்பிட்டுட்டு வந்தேன். இங்கே ஒரு குட்டிமா நம்மளை பார்த்தோன்னா அம்மாச்சி நல்லா இருக்கீங்களான்னு வந்தாங்க. அவங்களோட டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குன்னு சொல்லியும் நம்ம வீடியோ பார்ப்பேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் கும்மி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. தமிழ் ஓரமாக ஒதுங்கி நின்றுட்டு இருந்தாங்க. வா தமிழ், நம்மளும் சேர்ந்து தட்டலாம், கூட்டத்தில் கோவிந்தா போடலாம் வா அப்படின்னு சொன்னேன். ஓரளவுக்கு நல்லா தாங்க அடித்தோம். அவங்க பண்ணது எல்லாமே வந்து சிம்பிளான ஸ்டெப்பாக தான் இருந்தது. அதனால் நம்மளும் வந்து ஆர்வத்தோடு இந்த கும்மி நிகழ்ச்சியிலலாம் பங்கு எடுத்துக்கிட்டோங்க. தன்னானே பாட்டு பாடி எல்லாரோடையும் நம்மளும் சேர்ந்து கும்மி அடித்தது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி கும்மி நிகழ்ச்சி எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க கிரவுண்டுக்குங்க எல்லாருமே போயாச்சு. அங்கே தான் விளையாட்டு போட்டிகள் எல்லாமே துவங்குச்சுங்க.
பாலை பாருங்க, இல்லைன்னா அவுட்டு. பாலை பார்க்கலன்னா அவுட் கொடுத்துருவோம். பாலை தான் பார்க்கணும். கேமுக்குள்ள வந்தா பாலை பார்க்கணும்.
ஒரு பக்கம் எங்கள் சம்மந்தியும் சகோதரர் அன்பழகனும் இந்த மாதிரி அங்கே வேடிக்கை பார்க்குறவங்க எல்லாருக்கும் வந்து டீ கொடுத்துட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஒரு குட்டி பாப்பாவும் பெரிய பாப்பாவும் பாலுக்காக வந்து கடும் போட்டியில் ஓடிட்டுருக்காங்க.
வாங்க வாங்க, come on come on come on. யாரு first? Second. Come on come on, ஓடுங்க. யார் ஃபர்ஸ்ட்? ஓடுங்க ஓடுங்க, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். வாங்க, கமான் கமான். ஏ பாப்பா வாங்க. பாப்பா செகண்ட் பிரைஸ், குட்டி பாப்பா ஃபர்ஸ்ட் பிரைஸ். நல்லா ஒரு உற்சாகப்படுத்திருக்காங்க. குட்டி பாப்பா ரொம்ப தூரம் ஓடி பிரைஸ் வாங்கியிருக்காங்க.
இந்த கேமெல்லாம் நடக்கும்போது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நான் வீட்டுக்கு போயிட்டேங்க. அதுக்கப்புறமா தான் நானும் எங்கள் சம்மந்தியும் வந்தோம். இப்போ எங்கள் குட்டிமாவும் இங்கே உட்காந்து இதையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. எல்லோரும் உட்காந்து பார்க்குறதுக்காக இந்த மாதிரி பந்தல் போட்டிருந்தாங்க. சைட்லலாம் தடுப்பு சாமியானமும் கட்டியிருந்தாங்க. அங்கே நிறைய பேர் தெரிஞ்சவங்களையும் பார்க்க முடிஞ்சுங்க.
இது வந்து பார்க்குங்க. இங்கே வாக்கிங் போகிறவங்களும் போகலாம். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி பொழுதுபோக்கு அம்சம்லாம் நிறைய இருந்துச்சு. இந்த மாதிரி சாயங்காலம் வரைக்குமே நடந்துச்சுங்க.
அவங்கவுங்க சேர்ல உட்காரணும். யாரும் சேர தொட்டுக்கிட்டு வரக்கூடாது, குனிஞ்சுக்கிட்டு ஒடியாடக்கூடாது. அந்த மாதிரி ஒடியாந்துருங்க.
அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வந்து அப்படியே இந்த மியூசிக் சேர் முடிஞ்சோடனே கயிறு இழுக்கும் போட்டி, கயிறு தயாரா இருக்குது. அடுத்து கயிறு இழுக்கும் போட்டி, அடுத்து உரியடிக்கும் போட்டி எல்லாமே இருக்குது. அஹ் எல்லாருமே கூட்டத்துல ஆடியன்ஸ் எல்லாரும் சரௌண்டிங்ல உட்காந்துருங்க ப்ளீஸ்.
அம்மா இந்த
சென்டரில் ஒயிட் டிஷர்ட் போட்டு இந்த கேமெல்லாம் வந்து கைட் பண்ணுறவங்க பிஇடி மாஸ்டர்ஸ்ன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப நல்லா வந்து கைட் பண்ணாங்க, அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணாங்க. நம்ம சரவணனும் கூட நிற்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி மியூசிக்கல் சேர் தான் நடந்துச்சுங்க. நமக்கெல்லாம் வந்து அறுபது வயசில் இருபதாக மாறிட்டோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் கூட வந்துச்சு. இதெல்லாம் வந்து ஸ்கூலில் படிக்கிற ஏஜில் நம்ம வந்து கலந்துக்கிட்டதுங்க. நானும் வந்து ஒரு ஆறு ஏழு ரவுண்டு வரைக்குமே வந்தேன். கடைசி நாலு ரவுண்டு இருக்கும்போது தான் நான் வந்து கொஞ்சம் வெளியில் வந்துட்டேன். நம்மளால் வந்து யங்ஸ்டர்ஸ் அளவுக்கு நம்மளால் ஓடி போய் உட்கார முடியாது இல்லைங்களா? அதனால் இதெல்லாம் வந்து ஒரு புதுமையான அனுபவமாக நல்லா ஜாலியாக போச்சுங்க அரவக்குறிச்சியில் இந்த வருஷம். பொங்கல் விழா அப்படின்னாலே நாங்கள் வந்து வருஷம் வருஷம் சம்மந்தி வீட்டுக்கும் போயிட்டு அம்மா வீட்டில் கூடுவோம் எல்லோரும். ரெண்டு நாளைக்கு அம்மா வீட்டில் தான் இருந்துட்டு வருவோம். இப்போ எங்கள் சம்மந்தியும் சென்டரில் நிற்கிறாங்க. இந்த மாதிரி தாங்க இந்த வருஷம் பொங்கலை நாங்கள் வந்து எங்கள் சம்மந்தி வீட்டில் சந்தோஷமாக கொண்டாடிட்டு வந்தோங்க. டோட்டலாக ஒரு நாற்பது பேர் கலந்துக்கிட்டாங்க. பாருங்கள், ரெண்டு ரெண்டாக குறைச்சே இப்போ வந்து ஒரு பத்து பன்னெண்டு பேருக்குள்ளே வந்துட்டாங்க. இந்த ரவுண்டு வரைக்குமே நான் வந்தேங்க. இந்த ரவுண்டில் தான் நான் இப்போ வந்து வெளியில் வந்துட்டேன். இப்போ அப்படியே ஃபைனலை நெருங்கிட்டுருக்குங்க. இப்போ மூணே மூணு பேர் மட்டும்தான் ஓடிட்டுருக்காங்க. சேர்ஸ் வந்து ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு சேரையும் எடுத்துகிட்டு ஃபைனலாக வந்து வின் பண்ணுறவங்களுக்கு சென்டரில் வந்து எலுமிச்சம்பழம் வச்சுட்டாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தாங்க போட்டி. யார் லெமன் எடுக்க போகிறாங்கன்னு பாருங்கள். இந்த குட்டி பொண்ணு வந்து எடுத்துட்டாங்க. அவங்களும் அவங்க வயசுக்கு வந்து செகண்ட் வந்தது ரொம்ப சூப்பருங்க. அப்புறம் வந்து நம்மளை சேனல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்திருந்தவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்மக்கிட்டேயும் பேசினாங்க. இவங்க நம்மளோட லவபிள் சப்ஸ்கிரைபருங்க. அடுத்ததாக கயிறு இழுக்கும் போட்டி ஆரம்பமாயிருச்சுங்க. ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, குழந்தைங்களுக்கு தனித்தனியாக நடந்துச்சுங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஸ்கூல் கிரவுண்டில் என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. உரியடிக்கும் போட்டி நடந்தப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. இருந்தாலும் எங்கள் விக்னேஷ் வீடியோ எடுத்திருந்தாங்க. நிறைய பேர் ஜென்ஸ் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க, அடிக்க முடியல. இப்போது எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு எதிர்த்த வீட்டு சரண்யா தான் ரொம்ப வேகமாக வர்றாங்க. என்ன பண்ணுறாங்கன்ட்டு நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
சூப்பர், அடிங்க, ஒரு நல்லா சொல்லுங்க. வாங்கி அடிங்க, வாங்கி அடிச்சீங்கன்னா அடிச்சிடும்.
ஒரே போடு போட்டாங்க பாருங்கள் சரண்யா, தூள் கிளப்பிட்டாங்க. பக்கத்தில் இருந்த அந்த லேடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க இல்லைங்க, அவங்க வெளியூருங்க. இந்த ப்ரோக்ராமுக்காகவே இங்கே வந்திருந்தாங்க. நிறைய ஆன்மீகத்துலாம் அவங்களுக்கு வந்து ஈடுபாடுங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சரண்யா. இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே we the leaders Bhaskar தலைமையில் அந்த குழுவில் இருந்த நிறைய பேர் லேடிஸ், ஜென்ஸு, அப்புறம் பொன்னகர் மக்கள், காமராஜ் நகர் மக்கள் எல்லோரும் உறுதுணையாக நின்று தான் இதை வந்து சிறப்பாக நடத்தினாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாமே வந்து இதை ரொம்ப ஆர்வத்தோடு கலந்துக்கிட்டாங்க இதில் எல்லாத்துலேயுமே. இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே நாலு நாலரைக்குள்ளே முடிஞ்சுதுங்க. அதுக்கப்புறமா கொங்கு மண்டபத்தில் பரிசளிப்பு விழா, அப்புறம் மேஜிக் ஷோ நடந்துச்சுங்க. குழந்தைங்களோட பரதநாட்டியம், டான்ஸ் நிகழ்ச்சி, இந்த மாதிரி எல்லாமே அங்கே நடந்துச்சு. அதுக்குமே நம்ம போயிருந்தோம். அதையும் உங்களுக்கு நான் தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. இந்த வீடியோவும் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்ட பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.